மீனராசி எடுத்துட்டோம் அப்படின்னா 12ஆம் இடம்ன்றது மோட்சஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ meenam அப்படிங்கிறப்போ இங்கே வந்து குரு தான் அதிபதியாக இருக்கார். அங்கே வந்து சுக்கிரன் உச்சமடையக்கூடிய இடம், கிட்டத்தட்ட புதன் நீச்சமடையக்கூடிய இடம். பொதுவாக வந்து இந்த சுக்கிரன் அப்படின்னாலே வந்து பொருளாதாரம், பெரும் பணம், குருவினுடைய இடம் வேறு, பெரும் பணம், எல்லாத்துலேயும் எக்ஸ்ட்ரீமான ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறது யார் அப்படின்றப்போ மீனத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. பொதுவாகவே பா என்ன மாதிரி காதலிச்சவன் கிடையாது, என்ன மாதிரி படித்தவன் கிடையாது, என்ன மாதிரி எனக்கு எதுவுமே வேணாம்.
ம்.
படிப்பை கண்டிப்பாக உங்களுக்கு தடை இருந்துடும். படிப்பு தடை இல்லாத மீனராசி கிடையாது.
ம்.
அதே மாதிரி சுக்கிரன் உச்சமாக பெண்ணால் பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க, பெண்ணால் பிரச்சனை வந்திருக்கும் கண்டிப்பாக.
ம். ஒரு பிரேக்கப் ஆயிருந்திருக்கும். ஆ.
அதே மாதிரி அவஸ்தைப்பட்டுட்டு சே இவ்வளோதான்டா வாழ்க்கைன்னா இவ்வளோதானா, எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டேன் போதும்டா சாமி அப்படின்ற அளவுக்கு எல்லாத்தையும் தூக்கி போட்டு இவங்களுக்கு எதில் சந்தோஷம் வரும் அப்படின்னா ஆண்டு அனுபவிச்சாங்க எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அத்தனையும் ஆண்டு அனுபவிச்சவன் யார் அப்படின்னா கண்டிப்பாக.
ம். ஆமாமா. இந்த மீனராசிக்காரர்கள் தான் இருப்பாங்க.
அதான் ஒன்றுக்கு மேற்பட்ட அஃபேரில் போய் பிரச்சனையை போய் பெண்ணால் அவமான அசிங்கத்தை எல்லாம் பார்த்துட்டு போதுண்டா சாமி இந்த சங்காத்தமே நமக்கு வேணான்ற அளவுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு கடவுள் தான்ப்பா முக்கியம், ஆன்மீகம், ஒரு புதிய இறை நம்பிக்கைன்னு அப்படின்ற ஒரு புதிய பாதை நோக்கி எக்ஸ்ட்ரீமான லவ்வபுள் லைஃப்ல இருந்து எக்ஸ்ட்ரீமாக எல்லாத்தையும் அனுபவிச்சு எல்லாமே இவ்வளோதான் ஆச்சு மாயை அப்படின்ற அளவுக்கு உணர்ந்து திடீர்னு ஆன்மீகத்துக்கு ஒரு என்ட்ரி கொடுக்குறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த meenam அப்படின்றவங்களுக்கு அந்த எதில் சந்தோஷம் அப்படின்னா வாழ்க்கைனா இவ்வளோதாங்க வாழ்க்கை, அதை உணர்ந்தவன் நான் சொல்கிறேன் கேட்டுக்கங்கன்ற அளவுக்கு இவங்க வந்து வாழ்க்கை அழகா இறை மார்க்கத்தில் போய் அவங்களுடைய அதுதான் அவங்களுக்கு சந்தோஷம்.
இறை நம்பிக்கை. ஆ. ம். ஒரு லைஃபோட தியரி என்னன்னா மீன ராசிக்காரங்ககிட்ட கேட்கலாம்.
நிச்சயம் அதுதான் வந்து மோட்சஸ்தானம் சொல்லக்கூடிய இடம், அதாவது பிரளயஸ்தானம். எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டோம், இதுக்கு மேலே என்ன இருக்க போகுதுன்ற அளவுக்கு அந்த விரயத்தை எல்லாத்தையும் அனுபவிச்சவங்களால யாராவது ஒருத்தவங்கள்ட்ட போய் பணத்தோட வேலையை பிடிக்க வைக்கலாம்.
ம்.
அப்போ எல்லாத்தையும் அனுபவிச்ச ஒரு ஒருத்தர்கிட்ட தான் கேட்க முடியும்.
கண்டிப்பா.
பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசைன்னு சொல்லுவாங்கள்ல, இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இறையாசை மட்டுமே எனக்கு நிரந்தரம்ன்ற அளவுக்கு தன்னை சிந்திக்கக்கூடிய நபர்களாக மீனராசிக்காரங்க இருப்பாங்க.
மண்ணாசை. ஆமா.